சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
கொஞ்ச நாள் ராஜ்குமார புடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப அவன் புளிச்சு போயிட்டான். இப்ப ஆண்டவரை பூ புடிச்சிருக்க, அவன் உன் வேஷத்துல மயங்கி பணத்தை கொண்டு வந்து கட்டிட்டான்.
என்ன ஆண்டவர் அப்போ பணம் கொண்டு வந்து கொடுத்தாரு?
ஏன் அவனை தவிர இன்னொருத்தனையும் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியா என்ன?
ஏய் ஏய், போன்ல பேசுறோங்கிற தைரியத்துல பேசுறியா? சி, போனை வெடி நாயே, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு, இடியட்.
என்னாச்சு மேடம்?
சார், எனக்காக அஞ்சு லட்சம் ரூபாவை கவிதா கிட்ட கொடுத்தது ஆண்டவர் அப்புவா சார். அவருக்கு நான் இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணது இல்லையே சார். என்னோட பிரச்சனை அவருக்கு எப்படி தெரிஞ்சது? இதை பாருங்க, இவ்வளவு பெரிய உதவி பண்ணிட்டு அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட இதை பத்தி பேசலையே. எப்படிப்பட்ட உயர்ந்த ஆத்மா சார் அது. அவரை போய் அவரை போய் இந்த ராஸ்கல் தப்பு தப்பா பேசுறா சார்.
கேவலமானவங்க எப்பவுமே கேவலமாக தான் பேசுவாங்க.
அந்த அந்த மனுஷன் எனக்கு உதவி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார். இவளை பாருங்க, திட்டுறதுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தாலும் இவளுக்கே தெரியாம ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்கா பாருங்க. இதான் இதான் சார் கடவுளுங்கிறது. நல்லவங்களால எப்படி காமிச்சு கொடுக்குறாரு பாத்தீங்களா? நான் கிளம்புறேன் சார். நான் போய் பார்த்து உடனே அந்த மனுஷனுக்கு நன்றி சொல்லணும்.
Okay madam.
நான் வரேன் சார், வரேன் சார்.
ஆ வாங்க மேடம்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
இல்ல உட்காருங்க.
சார் இருக்காங்களா?
ஆ இருக்காரு. என்னங்க காஞ்சனா வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க. என்ன சாப்பிட்றீங்க?
ஒன்றும் வேண்டாங்க.
இல்ல இல்ல, வராதவங்க வந்திருக்கீங்க, தான் சாப்பிட்டு தான் போகணும்.
இல்ல ஒன்றும் வேண்டாம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வணக்கம். வாங்க உட்காருங்க. பர்வதம், சாப்பிட ஏதாவது கொடுத்தியா?
ஒன்றும் வேண்டாங்கிறாங்க.
ஏங்க?
எல்லா தெய்வங்களும் என்னை கைவிட்டுடுச்சு. நான் ஜெயிலுக்கு போறதை தவிர வேற வழியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல கடவுள் மாதிரி வந்து என்னை கை கொடுத்து காப்பாத்திருக்கீங்க சார். நான் உங்களுக்கு என்ன நன்றி கடன் செலுத்த முடியும்? மனசார உங்களை கையெடுத்து கும்பிடுறதை தவிர எனக்கு வேற வழி தெரியல சார்.
ஐயோ, என்னம்மா இது? இதில் என்னோட பங்கு ரொம்ப சின்னதுமா.
இதெல்லாம் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிக்க எனக்கு விருப்பமே இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. தயவு செஞ்சு இதை கடனாக நினைக்க வேண்டாம். உங்களால் எப்போ முடியுமோ அசலை மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கும் அவசரமே இல்லை, நிதானமாக கொடுங்க.
சார், நான் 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 இப்படி ஒரு நெருக்கடியில இருக்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது?
அதுக்கெல்லாம் அம்மா தான் காரணம். அதனால தான் இதில் என் பங்கு ரொம்ப சின்னதுன்னு சொன்னேன். உங்கள் கஷ்டம் எனக்கு தெரிய வந்ததும் நான் உங்களுக்கு உதவி பண்ணதும் எல்லாத்துக்கும் அந்த அம்மா தான் காரணம்.
அம்மாவா? எந்த அம்மா?
மாயம்மாவை பற்றி தான் சொல்கிறேன். அவங்க தான் சரியான நேரத்தில் உங்கள் நிலைமையை பற்றி சொன்னாங்க. அவங்க உங்களுக்கு மட்டும் அம்மா இல்லை, எங்களுக்கும் அம்மா தான்.
ஒரு சகோதரனா இருந்து நீங்க எனக்கு இந்த உதவியை செஞ்சிருக்கீங்க. இதை நான் என் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேன்.
ஐயோ, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நான் ஒரு பாவத்தொழிலை பண்ணிட்டு மனுஷங்க கிட்ட நெருங்கவே பயப்படுற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அந்த பாவத்தினால தான் என் ஒரே மகனை அந்த கடவுள் எங்கிட்டிருந்து பிரிச்சுட்டான். நான் நல்லவனாக மாறின பிறகும் கடவுள் என்னை தண்டிச்சிட்டாரேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் உங்களை மாதிரி நல்ல ஆத்மாக்கள் என்னை கும்பிடுற பாக்கியம் கிடச்சிருக்கே, அதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
இல்ல சார்,
இப்படி மாறி மாறி நீங்க ரெண்டு பேரும் நன்றி சொன்னதெல்லாம் போதும். இந்த பாருங்க, இன்னைக்கு பூராவும் எங்க வீட்ல இருந்து நீங்க சாப்பிட்டு தான் போறீங்க.
ஆபீஸ்ல வேலை இருக்குங்க, நான் இன்னொரு நாள் வரேன்.
ஐயோ, இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னதை விட பர்வதம் சொன்ன மாதிரி நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டு போனால் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
ம்,
சார், தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க. ஆபீஸ்ல நான் ஆடிட்டரை உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு. நான் இன்னொரு நாள் வந்து ஃபுல் டே இங்க இருந்து சாப்பிட்டுட்டு போறேன். ஆ, சாரிங்க.
சரி.
சரி, உங்கள் இஷ்டம்.
அப்போ நான் வரேன் சார். வரேங்க.
ம்.
வாங்க.
என்ன பேபி, எப்படி இருக்க?
என் பேர் பேபி இல்லை, ஸ்வாதி.
சரி, தரையில படுத்துக்கிட்டு என்ன எழுதிட்டு இருக்க?
சேர்ல உட்காந்தா இடுப்பு வலிக்குது, அதனால தான் தரையில் படுத்து எழுதிட்டு இருக்கேன்.
ஆடா ஆடா ஆடா, வயசாயிடுச்சுல்ல உனக்கு.
அங்கிள், நீங்கள் ஆடிட்டர் தானே?
ஆமா,
நான் ஒரு கணக்கு சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும்.
சொல்லு.
ஒரு மரத்தில் ஐம்பது காக்கா இருந்தது.
ஆ,
அதில் ஒரு காக்காவை சுட்டுட்டாங்க. மிச்சம் எத்தனை காக்கா இருக்கும்?
ஐம்பது காக்கால ஒன்ன சுட்டுட்டாங்க, மிச்சம் நாற்பத்தொம்போது.
அங்கிள், நீங்கள் ஆடிட்டரா? ஒரு காக்காவை சுட்டா எல்லா காக்காவும் பறந்து போயிடும்ல?
அடாடாடாடாடா, இது எனக்கு தெரியாம போச்சே.
என்ன சார் சொல்றா?
ஏன் கேக்குறீங்க, என்னையே திணற அடிச்சிட்டா.
ஆ, என்னடி பண்ண?
சொல்லுங்க சார்.
மேடம், உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசலான்னு வந்தேன்.
அப்படியா? செல்லம் போடா, உள்ள போய் படி.
ம் ம்.
மேடம், அம்மா எங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்க.
அப்படியா?
சொல்லுங்க.
ஆஃபீஸ்லேயே பேசியிருக்கலாம், ஆனால் அங்கே செவுத்துக்கெல்லாம் காது இருக்கே, அதனால தான் இங்கே வந்தேன். தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுத்து கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வாங்கி சமாளிச்சிட்டோம். அடுத்த கட்டமாக பதினஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது. அதுக்காக லோனுக்கு அப்ளை பண்ணோம். அதையும் இந்த கவிதா கெடுத்துட்டா. பணம் இல்லாமல் மேலும் கம்பெனியை ரன் பண்ண முடியாது மேடம். எப்படியும் பதினஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது. அதை பற்றி பேசிட்டு போகலான் தான் வந்தேன்.
பதினஞ்சு? சார், கவிதா கிட்ட நான் வாங்கின அஞ்சு லட்சத்தை திருப்பி கொடுக்கறதுக்கே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. பதினஞ்சு லட்சத்துக்கு நான் எங்க சார் போவேன்? ஐயோ, நினைச்சாலே எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு.
இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடல மேடம். பேசாமல் எங்களால் முடியாதுன்னு விட்டுருங்க, அதுதான் நல்லது.
நோ நோ நோ, என்ன சார் இது? எனக்கு எதுலையும் முன் வச்ச காலை பின் வைக்கிற பழக்கம் இல்லை சார். இறங்கிட்டோம், அதனால எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிச்சுதான் ஆகணும். பிரச்சனைகளுக்காக பயந்து தப்பிச்சு ஓடுறதுங்கிறது அது தீர்வு இல்லை சார்.
எவ்வளவு யோசிச்சாலும் தீர்வு கிடைக்கலையே மேடம், அதுக்காக தான் சொன்னேன்.
ம் சார், நாம ரெண்டு பேர் மட்டுமே பேசுறதை விட்டுட்டு மூணாவதா ஒரு ஆள்கிட்ட நாம யோசனை கேட்கணும். அந்த ஆள் நம்ம மேலேயும் நம்ம கம்பெனி மேலேயும் மரியாதை உள்ளவரா இருக்கணும். அப்படி யாராவது இருந்தா சொல்லுங்க.
அப்படின்னா ஆ, ராஜ்குமார் சார் தான் கரெக்டான ஆளு. அவர்கிட்ட உதவி தான் கேட்க வேணாம், நீங்க அட்லீஸ்ட் ஆலோசனையாவது கேட்கலாம் இல்ல?
கரெக்ட் சார், சரியான சாய்ஸ். ஆனா அவரு ஜப்பான் போயிருக்கிறதா சொன்னாங்க.
இல்லை மேடம், திரும்ப வந்துட்டாரு, நான் விசாரிச்சிட்டேன்.
ஓ, அப்போ பேசிடலாம் சார், பேசிடலாம். இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர், மல்டிநேஷ்னல் கம்பெனியில் பெரிய பொறுப்பில் இருக்காரு. இந்த மாதிரி சவாலெல்லாம் நிறைய சந்திச்சிருப்பாரு
அதோட அவருக்கு ஃபைனான்சியர்ஸ் கான்டாக்ட்லாம் நிறைய இருக்கு.
சார். நாளை காலையில முதல் வேலையா நம்ம அவரை போய் பார்க்குறோம். ஓகே?
சரி விடு மீனா, வசந்தி சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம பண்றா, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, எல்லாம் சரியா போயிடும்.
அவளை வளர்க்கறதுக்காக நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை மாமி.
தெரியறது, இந்த காலத்து குழந்தைகள் மனசுல எதையோ வச்சுட்டு என்னென்னமோ பண்றா. வசந்தி மட்டும் இல்ல, எல்லாரும் இப்படிதான். அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. அன்னைக்கே நான் கேட்கணும்னு இருந்தேன் மீனா, அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆள் வந்து உன்னை அழைச்சின்னு போயிட்டா.
என்ன மாமி?
உன் புருஷன் உன் மேல சந்தேகப்பட்டதும் குழந்தைய அழைச்சிட்டு வெளியில வந்துட்டேன்னு சொன்னேன். அப்புறம் உன் புருஷன் எப்ப இறந்த, நீ எப்படி இந்த அமங்கலமான நிலைமைக்கு வந்த?
எனக்கு இந்த நிலைமை வந்தப்போ என் புருஷன் உயிரோடு தான் இருந்தார் மாமி.
என்ன மீனா, நேக்கு தான் புருஷன் ஒருத்தன் இல்லாதனால எனக்கு நானே தாலியை கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். நோக்கு புருஷன் இருந்தும் பூவும் பொட்டும் இல்லாம எப்படி இந்த அமங்கலமான நிலைமைக்கு வந்த?
சூழ்நிலை மாமி, சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. எனக்கும் வேற வழி தெரியல. எப்போ என் புருஷன் என்னை சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு போக சொன்னாரோ அதுக்கு மேலே அங்கே இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு முடிவு பண்ணி மூணு வயசு குழந்தையா இருந்த வசந்தையையும் தூக்கிக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு திருச்சியை விட்டு கிளம்பிட்டேன். எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னு தெரியாம என் கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தேன். இந்த உலகத்தில் நானும் என் குழந்தையும் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு வேற யாரையும் தெரியாது. இருந்தாலும் ஒரு தைரியத்தோடு நான் நடந்தேன். திருச்சியை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டேன். பல மைல் நடந்தே வந்த களைப்பு தாங்க முடியாம ஊருக்கு வெளியே இருந்த ஒரு மண்டபத்தில் நானும் குழந்தையும் படுத்து தூங்கிட்டோம். காலையில எழுந்திருச்சு பார்க்கும்போது என் கழுத்துல இருக்கிற மாங்கல்யத்தை எவனோ திருடிட்டு போயிட்டான்.
அட பாவிங்களா!
ஒரு மஞ்சக்கயிறு வாங்கி கூட கட்டிக்க முடியாம வெறும் கழுத்தோட வசந்தியை தூக்கிக்கிட்டு மறுபடியும் கால் போன போக்குல நடக்க ஆரம்பிச்சேன். பசி மயக்கம் ஒரு பக்கம், பல மைல் நடந்து வந்த களைப்பு ஒரு பக்கம். மத்தியானத்துக்கு மேலே என்னால் நடக்கவே முடியல. வழியில அமலாபுரங்கிற கிராமம் வந்தது.
யாரும்மா நீங்கள்?
நான் இந்த ஊருக்கு புதுசுங்க.
ஆ, எங்கே போகணுங்க?
தெரியல, எங்க போறதுன்னே தெரியல.
கவலைப்படாதீங்க, நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இதோ வந்துடுறேன்.
அம்மா பசிக்குது.
ஆத்திரத்துல புறப்பட்டு வந்துட்டு உனக்கு பால் வாங்க கூட என்கிட்ட காசு இல்லையே.
வணக்கம் சகோதரி.
வணக்கம்
வாங்க வாங்க, ஆர்த்தி எடுங்க.
ஐயா. என்னங்க இதெல்லாம்?
அம்மா, எங்க அமலாபுரம் வழக்கப்படி கணவனை இழந்துட்டு வர பெண்களுக்கு தாய் வீடா இருந்து அடைக்கலமும் ஆதரவும் கொடுக்கறதா எங்களுடைய மரபு. நீ கணவனை இழந்த விதவை, நீ தங்கறதுக்கு, உடுக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் தந்து ஆதரிக்க வேண்டியது எங்க கடமை. உன் குழந்தை படிச்சு ஆளாகிற வரைக்கும் உன் தாய் வீட்டு சீதனமா வேண்டிய எல்லாத்தையும் நாங்களே செய்து தரோம்மா. நீ கவலையே படாத.
நாம விதவை இல்லைங்கிற உண்மை சொல்றதால குழந்தையோட பசி தீந்துருமா? சொல்லாம இருந்தா நிச்சயம் எப்பவும் என் குழந்தை பசியால வாட வேண்டியிருக்காது. உண்மையை சொல்ல வேண்டாம்.
என்னம்மா என்ன யோசிக்கிற?
இல்ல, இந்த பழக்கம் இந்த ஊர்ல எப்படி?
காரணம் இருக்குமா. மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த பையன் ஒருத்தன் ஒரு பெரிய வீட்டு பொண்ணை காதலிச்சிட்டான். அவங்க ரொம்ப மேம்பட்டவங்க. ஊரே ஒன்னா சேர்ந்து அந்த பையனை அடிச்சே கொன்னுட்டாங்க. அவன் இறந்ததும் அந்த பொண்ணு வெள்ளப்புடவை கட்டிக்கிட்டு விதவை கோலத்தோட ஊர் முன்னாடி வந்து நின்னா. ஊரே திகைச்சு போய் என்ன தாய் கோலம் இதுன்னு கேட்டா, நானும் அவரும் ராஜாயி அம்மன் கோயில வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவர் என் புருஷன்தான், நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை கொன்னுட்டீங்க, அந்த பாவம் உங்களை சும்மா விடாது, இந்த ஊர்ல இனிமே மழை பெய்யாது, பயிர் விளையாது, பஞ்சம் வந்து பசி பட்டினின்னு எல்லாரும் நாசமா போக போறீங்கன்னு சொல்லி சாபம் விட்டுட்டு ஊர் கணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிச்சுமா. பத்தினி சாபம் பலிக்காம போகுமா? அதே மாதிரி ஊர்ல மழை பெய்யல, ஊர்ல பூமி எல்லாம் பாலம் பாலமா வெடிச்சு போச்சு, பசி பட்டினின்னு ஊரே சீரழிய ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஊர் பெரியவங்களாம் ஒண்ணு கூடி இதுக்கு என்ன நிவாரணம்னு யோசனை பண்ணாங்க. திக்கத்து வர்ற விதவைகளுக்கு ஆதரவு கொடுத்து அடைக்கலம் கொடுத்து இந்த ஊரே அவளை சகோதரியா மதிச்சு நடத்தினாதான் இந்த பாவம் தீரும்னு சொன்னாங்க. அப்போல இருந்து தான் இந்த பாவம் நீங்க ஆரம்பிச்சுது. அப்ப ஆரம்பிச்ச பழக்கம்தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே வருதுமா. நீ இனிமே எங்க சகோதரி, உன் முகம் எதுக்காகவும் இனி வாடக்கூடாது, புரிஞ்சிச்சா? ஏ வீரையா, தங்கச்சி தங்கறதுக்கு ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணு.
ஐயா
போ போ.
ஆகட்டுங்க ஐயா.
வாமா சகோதரி, வா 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 போலாம். ஆ போங்க.
இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஊர்ல இந்த மாதிரி மனுஷாலாம் இருக்காளா? கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு மீனா. அது சரி, திருப்பதியில உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீயும் வசந்தியும் அமலாபுரத்துல தான் இருந்தேளா?
ம், ஆமா மாமி, பத்து பன்னெண்டு வருஷமா நாங்க அங்கதான் இருந்தோம். அந்த ஊர் தான் எங்களை காப்பாத்துச்சு. நானும் வசந்தியும் இந்த உலகத்துல அனாதை ஆயிட்டோம்னு நினைச்சேன். ஆனா ஒரு ஊரே எங்களுக்கு சொந்தமாச்சு.
அப்படிப்பட்ட ஊரை விட்டுட்டு நீ எதுக்காக தற்கொலை பண்ணிக்கிற முடிவோட திருப்பதிக்கு வந்த?
விதி மாமி, விதி. வேற என்ன சொல்றது?
ஏன் மீனா, உன் ஆத்துக்கார இத்தனை வருஷம் வரைக்கும் நீ சந்திக்கவே இல்லையா?
இல்ல மாமி,
சரி, இந்த கோலத்துல இருக்கிறதுக்கு நோக்கு உறுத்தவே இல்லையா?
என் குழந்தைய காப்பாத்துறதுக்காக தான் அந்த ஊர்க்காரங்க நினைச்ச மாதிரி நான் விதவையா வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க எல்லாருமே என்னை சொந்த சகோதரி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க.
அந்த ஆதரவு எனக்கு அப்ப தேவைப்பட்டுச்சு. எனக்கு தாலி கட்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவரே என்னை புரிஞ்சுக்காம பேசி வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. ஆனா எந்த சம்பந்தமும் இல்லாதவங்க என்னை தங்கச்சி தங்கச்சின்னு என் மேல பாசமா இருந்தாங்க. வசந்தியும் வளர ஆரம்பிச்சா. அந்த ஊர்லயே ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா. ஒரு நாள் அவ ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் நான் வீட்டில் தனியா இருந்தேன். அப்போ